மகாபெரியவா சரணம். பிரம்மச்சாரி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே யாரை நினைப்போம் அப்படின்னா, பீஷ்மாச்சாரியர் அவர்தான் நைஷ்டிக பிரம்மச்சாரி, நாரதர் அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவில்லையோ அவர்களை நாம் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று சொல்கிறோம். ஆனால் நாரதற்கே ஏற்பட்ட ஒரு குழப்பம், ஏனென்றால் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று தன்னைத்தான் சொல்வார்கள் என்று அவர் நினைத்தார். ஆனால் அதற்கு எதிர்ப்பதமாக யாரை சொன்னார்கள் என்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சொன்ன உடனே அவருக்கு மிகவும் ஆச்சரியம். 16,000 கோபிகைகள் இருக்கிறார்கள், அவர்களுடன் திருமணம் செய்து கொண்டு ராசலீலை புரிந்திருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் அவர்களுடன் நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை எப்படி நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று சொல்ல முடியும் என்று அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்பொழுது துர்வாச மகரிஷி சொல்கிறாராம், 10,000 கோபிகைகளுடன் ராசலீலை புரியும் கிருஷ்ணர் அவர்களுடன் நெருக்கமாக வாழ்ந்து அவர்கள் எவரிடமும் ஈடுபாடு கொள்ளாமல், இதுதான் ரொம்ப முக்கியம், அவர்கள் பாசத்திற்கும் பிரேமைக்கும் ஆளாகிய போதிலும் மனத்தாலும் வாக்காலும் காயத்தாலும் அவர் மீது இச்சை கொள்ளாமல் வாழக்கூடியவர். இதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம எந்த சூழ்நிலையில இருந்து இந்த எண்ணத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா பெண்கள் இல்லாத இடத்தில் நம்ம பிரம்மச்சரியம் இருப்பது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இங்கு எத்தனை கோபிகைகள் இருக்கும் பொழுது அவர்கள் மீது மனம், வாக்கு, காயம் இவற்றில் இச்சை கொள்ளாமல் வாழ்கிறார் இல்லையா, அவரைத்தான் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று சொல்கிறார். அப்ப நைஷ்டிக பிரம்மச்சாரி அப்படின்னு சொன்ன உடனே அப்ப இவங்கெல்லாம் வந்து கோபிகள் யார் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இவ யாரும் கிடையாது. ராமாவதாரம் எடுக்கும் பொழுது அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மகரிஷிகள் அனைவரும் ராமன் தங்களுடன் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவருடைய அன்புக்கு ஆலிங்கனத்துக்கு ஏங்கினதுனால இப்ப கிருஷ்ணாவதாரம் எடுத்த பொழுது கோபிகைகளாக வந்து இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த பிரேமையால் ஆட்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த பிரேமை அப்படிங்கிறது ரொம்ப பவித்திரமானது, இதில் காமத்துக்கு இடம் இல்லை. அப்ப யார் ஒருவன் உலக மக்களை பக்தி வழியில் திருப்ப முயற்சிக்கின்றானோ அவனே நித்திய பிரம்மச்சாரி ஆகக்கூடியவனாக இருக்கிறான். அந்த பணியைத்தான் கோகுலத்தில் 10,000 கோபிகைகளுடன் ராசலீலை செய்யும் கிருஷ்ணர் செய்கிறார். இப்ப எல்லாருமே கோபிகைகள் என்ன பண்றாங்க? சதா சர்வகாலமும் அந்த கிருஷ்ணரை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதுதான் உண்மையான பக்தி. அந்த பக்தியை அவன் சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அதனால் அவன் நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று சொல்லப்படுகிறான். மகாபெரியவா சரணம்.